NAAN ARINDHA AAROKIYATHIL உங்களுடன் இணைவது லதா ராணி. இன்னைக்கு நான் பேசுறதுங்க எங்களுடைய பயிற்சியில கற்றுக் கொடுக்குற மூச்சு பயிற்சியின் இரண்டாம் நிலை. இது வந்து என்னோடதுல தான் இரண்டாம் நிலை. எங்க குருஜி கற்றுக் கொடுத்தது முதல் நிலை. அது பார்த்துட்டீங்கன்னா நான் இந்த குருஜி வந்து குறை சொல்றேன்லாம் நினைக்க வேண்டாம். என்னன்னா அவர் எடுத்தோடனே இதை ஆரம்பிச்சிட்டார். நாக்கை மேலே வச்சுட்டு எடுத்தோடனே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து ரெண்டு வாரம் ஆச்சு இது புரியறதுக்கே. அந்த பீப் சவுண்டு நான் உங்களுக்கு கேட்கும் பாருங்க. ஃபஸ்ட்டு பீப் சவுண்ட் வரும். இப்படி இப்படிங்கும்போது கையை அவர் உயர்த்துவார், எடுக்கணும். இப்படி ஸ்டாப் பண்ணும்போது நிறுத்தணும். இப்படி கை கீழே கொண்டு வரும்போது விடணும். அப்புறம் ஸ்டாப் பண்ணும்போது நிறுத்தணும். மறுபடியும் இதுதான் எடுக்கிறது விடுறது எடுக்கிறது. இப்படி பண்ணும்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எனக்கு ரெண்டு வாரம் ஆச்சு புரியறதுக்கே. இந்த எடுக்கிற சவுண்டு, நிறுத்துகிற சவுண்டு, விடுற சவுண்டு, இது புரியறதுக்கு இதுவே ஃபஸ்ட்டு புரியலை. அடுத்து இந்த நாக்கை கொண்டு போய் மேலே டச் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த நாக்கு ஒட்டவே ஒட்டாது. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு இது இது இதையை பிடிச்சி அதையை பிடிச்சி எல்லாம் கொண்டுட்டு போகிறதுக்குள்ள ஒன் மந்த் ஆயிடுச்சு. அப்போ நம்மெல்லாம் பிகினர்ஸ் ஒன்று, அதாவது மூச்சு பயிற்சின்னா என்னன்னே தெரியாது. இதில் நாக்கை வேற மேலே ஒட்ட வைக்க சொல்கிறாங்க, அதில் வேற இந்த மியூசிக் வேற வரும், இதை வேற கவனிக்கணும். அப்புறம் கையை வேற வயிற்றுல வைக்க சொல்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் கையில வை வயிற்றுல வைக்கிறாங்க, ஒருத்தர் சின்முத்ரா வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் நம்ம யார் என்ன பண்றாங்க அப்படி இதெல்லாம் பார்த்து இதை கண்டுபிடிச்சி இதுக்குள்ள நுழைஞ்சு இதை க இதை கரெக்டாக ஒரு ப்ராப்பராக கொண்டுட்டு போகிறதுக்குள்ளேயே பார்த்துட்டீங்கன்னா ஒரு எனக்கெல்லாம் ஒன் மந்த் ஆயிடுச்சு. அப்போ என்னை வந்து அந்த லாஸ்ட்டாக அந்த கட்டுரை எழுத சொன்னாங்க இல்லைங்களா, அப்போ வந்து நான் இதை என்ன எழுதுனேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூச்சு பயிற்சி நீங்கள் கொடுக்குற இந்த ஃபர்ஸ்ட்டை வந்து நான் இதை எப்படி கொண்டுட்டு போக போறேன்னா மக்கள்கிட்ட மூச்சை அறிதல் அப்படின்னு சொல்லி நான் கொண்டு போக போறேன். ஏன்னா எடுத்த உடனேயே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி என் கிளாஸ்ல அட்டன் பண்ணினா தெரியும், நான் ஃபஸ்ட்டு ஏன் விலங்குகளுக்கு ஏன் நோய் வரதில்லை, மனிதர்களுக்கு ஏன் நோய் வருது, இது வந்து எந்த எதனால இந்த வேரியேஷன்ஸ் இருக்கு, அதுக்கு அடுத்தது நம்ம மூச்சு எடுக்கும்போது மூச்சு விடும்போது இதுல எல்லாமே வந்து நம்மளுடைய உடல்ல ஒவ்வொரு உறுப்பு என்னென்ன நிலையில இருக்கு, அப்ப இதெல்லாம் நான் கிளியரா நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கே எங்க எங்க கிளாஸ்ல சொல்லித் தராததையே நான் வந்து யோசிச்சு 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 நான் இதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அதெல்லாம் கிளாஸ்ல உங்களுக்கு வரும்போது சொல்றேன். அப்ப இந்த நான் நான் எனக்கு நானே கிரியேட் பண்ணதுதான் இந்த மூச்சை அறிதல்ங்கிற பயிற்சி. இது ஃபர்ஸ்ட் நான் எங்க கிளாஸ்க்கு வரவங்களுக்கு பதினஞ்சு நாள் இதை சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் மூச்சை எடுக்கிறது, நிறுத்துறது, விடுறது, ஃபர்ஸ்ட் இதை மட்டும் கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது கூட சேர்ந்து நாக்கை ஒட்ட வச்சு நம்ம ப நாக்கை மேலே வச்சு நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் அட்டாச் பண்றேன் பார்த்தீங்களா, இது செய்ய சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ என் பெரிய பையன் பார்த்தீங்கன்னா இன்னுமே கற்றுக்கல இந்த மூச்சு பயிற்சி. ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், ஒரு இருபது ப சென்டர்ல போய் அதை கற்றுக்கிட்டு போகும்போது அவங்க சொல்லி கொடுத்த விதம் வந்து என் பெரிய பையனுக்கு ரொம்ப பெயின் ஆகி அவன் இன்னும் இது வரைக்கும் செய்யறதில்ல. ஆனா டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் இல்லைன்னா ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸுக்குள்ள மேலே போய் சின்முத்ரா வச்சுட்டு நான் இந்த யூனிவர்சல் மந்திரான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என் பையனுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். அதை அவன் வச்சுட்டு உட்காந்துக்குவான். ஸோ அதனுடைய பெனிஃபிட் அவனுக்கு அது கிடைச்சிருது. சின்ன குழந்தை ரொம்ப கீழ்ப்பிடிதலான குழந்தை, அது இப்போ கேட்டு செய்ய ஆரம்பிச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேனா இல்லையான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. என் குழந்தை சின்ன பையன் பார்த்தீங்கன்னா வாயை ஆ அப்படின்னு சொல்லிட்டு தான் தூங்குவான். அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான கொரட்டை சவுண்டு வரும். அப்போ நான் பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நல்லா இப்போ நான் வந்து இந்த பயிற்சிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் நல்லா தூங்குறதுனால இவன் கொரட்டை விடுறது அதெல்லாம் எனக்கு தெரியறது இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவன் கொரட்டை சப்போஸ் நான் நடுவில் எந்திரிச்சிட்டோன்னா அவன் கொரட்டை விட்டானா அதுக்கப்புறம் தூக்கமே வராது. இப்போ இந்த குழந்தை கீழ்ப்பிடிதலோட தினமும் மூணு டைம் செய்யணும். அதாவது காலை, மதியம், இரவு. அப்படி வரும்போது காலையில செஞ்சிடறான், மதியத்துக்கு பதிலாக நாலு மணி ஸ்கூல்லேருந்து வந்தால் ஒரு தடவை செஞ்சிடறான். அதுக்கப்புறம் eight o'clock night dinner சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை செஞ்சிடறான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டாவது குழந்தையும் நைட்டு டின்னர் மேக்சிமம் சாப்பிட்றது கிடையாதுங்க அவனுக்கு இந்த. ஏன்னா தொடர்ந்து யாரெல்லாம் இந்த மூச்சு பயிற்சியை மூணு முறை ஒரு ஒரு ஆறு மாசம் செஞ்சுட்டாங்களோ அவங்க வந்து தானாவே ஸ்கிப் பண்ணிடுவாங்க நைட் ஃபுட்டை. என் குழந்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது குழந்தை மேக்சிமம் எடுக்கிறதே கிடையாது. ரொம்ப ஃபர்ஸ்ட்னா ஒரு வாழைப்பழம் இல்லைன்னா ஒரு டம்ளர் இந்த நாங்கள் வைக்கிற எப்பவுமே கஞ்சி அதுதான் குடிச்சுக்குவாரு. ஸோ நான் செய்கிற இந்த மூச்சு பயிற்சி தான் என்னுடைய சென்டர்ல நான் சொல்லித்தர இரண்டாம் நிலை மூச்சு பயிற்சி. இதை பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் இதை நீங்க கத்துக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நான் ஏன் எங்க எங்க சென்டர்ல பாத்தீங்கன்னா மூச்சு காத்து இருப்பதை போல இருப்பது, அது இப்படி இப்படி எல்லாம் பண்ணாம நான் இதை வேற யாரையும் நான் வந்து ஒப்பிட்டு பேசுறதுக்கு நான் வரல. நம்ம இயல்பா நம்ம உட்காந்துட்டு இயல்பா நம்ம காத்து எடுக்கிறோம், இயல்பா விடுறோம். அதைத்தான் நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். வாழ்க்கை முழுக்க செய்யறதையவே கொஞ்சம் நேர்த்தியா செஞ்சு அதன் மூலமா நம்ம பலன் அடையிறது தான் நல்லதுன்னு எங்க குருஜி சொல்லி கொடுத்து என்னுடைய இந்த மூச்சு பயிற்சி பாருங்க, நிதானமா இருக்கும். எந்த வகையிலையுமே நம்ம உள் உறுப்புகளையும் சரி வெளி அசைவுகளும் சரி பெருசா இல்லாம அப்படியே கண்ணை மூடி அப்படியே உட்கார்ந்து செய்யும்போது ஒரு ஒன் மந்த் ஒன் ஹாஃப் மந்த்ல நீங்க வந்து ஒரு மேல ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு போய் இப்படி சின்முத்ரா வச்சு நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருக்கும், நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆஹ் நம்மளை அறியாமையே அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் நம்மளா எந்திரிச்சு நம்மளா போயிடுவோம். நம்மளை யாருமே அலாரம் வச்சுலாம் எழுப்ப வேண்டாம். ஆனா முதல் ஒரு ஒன்றரை மாசம் இதுக்குள்ள நுழையிறது கஷ்டம். நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களை வெளியில கூட்டிட்டு வர்றது அதை விட கஷ்டம். இந்த இன்பத்தை அனுபவிக்க எங்களுடன் இணையுங்கள். நன்றி, வணக்கம்.
முதுகுத்தண்டு நிமிர்ந்த நிலையில் அமரவும். நாம் இப்போது லய யோக மூச்சு பயிற்சி செய்வோம். நாக்கை மேலன்னத்தோடு இணைக்கவும். அடிவயிற்றில் ஒரு கையை வைத்துக் கொள்ளவும். வயிற்றுப் பகுதியை மெதுவாக உள்ளே தள்ளவும். சற்று நிறுத்தவும்.
வயிற்றுப் பகுதியை மெதுவாக வெளியே வரும்படி செய்யவும். சற்று நிறுத்தவும். மீண்டும் வயிற்றுப் பகுதியை மெதுவாக உள்ளே போகும்படி செய்யவும். வயிறு உள்நோக்கி செல்லும் போது மெதுவாக மூச்சுக்காற்றை வெளியே விடவும். மூச்சுக்காற்றை வெளியே விட்டவாறு வயிற்றுப் பகுதியை இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளவும். முற்றிலுமாக மூச்சுக்காற்றை வெளியேற்றவும். சற்று நிறுத்தவும். மீண்டும் வயிற்றுப் பகுதி மெதுவாக வெளியே வரும்படி செய்தவாறு மூச்சுக்காற்றை உள்ளே இழுக்கவும். மூச்சுக்காற்றை மெதுவாக உள்ளே இழுக்கவும். மீண்டும் வயிற்றுப் பகுதி உள்ளே தள்ளியவாறு மெதுவாக மூச்சை வெளியே விடவும். சற்று நிறுத்தவும். அதே நிலையில் இருக்கவும். இப்போது நாம் லய ஓசையுடன் மூச்சுக்காற்றை உள்ளே இழுப்போம். சற்று நிறுத்தவும். மூச்சை வெளியே விடவும். சற்று நிறுத்தவும். மூச்சு பயிற்சியை தொடரவும்.